வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தமிழ் வந்து உணவு திருவிழாவை நல்லபடியாக நடத்திடுவா போல இருக்குது. அதில் வேற இந்த மினிஸ்டரும் கமிஷனரும் வந்து நம்ம தமிழை வந்து ஊக்குவிக்கும் விதமாக அந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலை அந்த ஸ்டால் போட்டிருக்க அந்த இடத்துலையே அமைக்கலாம், பார்க்கிங் ஏரியாவில் வேண்டாம், அங்கே வந்து உங்கள் ஃபுட்டுக்குள்ளே வந்து மதிப்பை நாங்கள் கொடுத்து ஆகணும். இப்படி ஒரு ஆரோக்கியமான சமையல் எல்லா மக்களுக்கும் வந்து கிடைக்கணும், அது நல்ல விஷயம், அது ஜனகமாவால் தான் முடியும். அப்படிப்பட்ட இவங்களுக்கு நீங்கள் வந்து அந்த ஸ்டால்லே வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி அந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலால் நல்லபடியாக கொண்டாடுங்க அப்படின்னு வந்து பெர்மிஷன் வந்து கொடுத்துறாங்க. இதை வந்து அப்படியே பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்க. அப்போ தான் நம்ம குறிஞ்சிநாதன் இனி அடுத்த கட்டமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஐடியா போடுறாங்க. அப்போ தான் கணேசன்ட்ட சொல்கிறாங்க, எதையாவது பண்ணி அந்த சீர்கெடுக்கணும், இந்த ஜனகா வளர்ந்து வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் ஒவ்வொரு கட்டத்துலேயும் அவள் ஒவ்வொரு படியும் வந்து தாண்டி தாண்டி போக நேரம் எனக்கு அப்படியே வந்து கொலவெறியாட்டி இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கவலைப்படாதுங்க, என் பொண்ணு வெண்பாயை வச்சு நான் ஆட்டங்கான வைக்கேன். இப்போ வந்தவங்க அப்படியே உணவை சாப்பிட்டாங்கல்ல, இந்த ஃபுட்டை சாப்பிட்டா இந்த கதி தான் வரும் அப்படின்னு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும் விதமா உணவுல விஷத்தை கலக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. போதாத குறைக்கு நம்ம சமிதாவின் அண்ணன் ஒரு பெரிய விஷ பாட்டிலை தூக்கிட்டு வராரு. இந்த விஷத்தை ஏதாவது ஒரு உணவுல கலந்து விடு, அடிச்சு விட விடுல யாராவது தின்னுட்டு மண்டையை போட்டு இங்கே பிரச்சனை வரட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து விஷம் கலக்க அடுத்த கட்டமாக வந்து நம்ம சமிதாவும் அவங்க அண்ணனை வந்து ஸ்கெட்ச் போடுறாங்க. எப்படியும் வந்து தமிழை சிபி பேரை கெடுக்கணும், அதுவும் இல்லாமல் இந்த ஜனகமாக தமிழ் மேலே வச்சிருக்க அந்த நம்பிக்கை உடையணும், தமிழை வீட்டை விட்டு வெளியே தள்ளணும், ஜனகா ஃபுட்டுக்கு மேலே இருந்த அந்த நல்ல அமைதி சீர்கெட்டு போனோம் இந்த விஷயத்தால், இதுக்கு மேலே வந்து அந்த விருது வந்து ஜனகா வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு நெத்தியடி கொடுக்கணும்னு வந்து குறிஞ்சிராதன் அதோட வந்து நம்ம சமிதாவும் இப்படிப்பட்ட திட்டத்தை வந்து போடுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம தமிழ் எல்லாத்தையும் முறியடிக்கும் விதமாக வந்து அந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலை வந்து பார்க்கிங் ஏரியாவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டவசமாக அந்த நேரம் கமிஷனரும் வந்து மேயரை வந்து வராங்க. நாங்கள் வந்து உங்கள் ஃபுட்டு ஃபெஸ்டிவலில் கலந்து சாப்பிட தான் வந்திருக்கோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க.
ஏம்மா நீங்கள் வந்து எங்கள் பிளாட்ஃபார்மில் வந்து இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலை நடத்துறீங்க, அங்கே ஸ்டால் போட்டிருக்க இடத்துல இதை நடத்த வேண்டியதானே, எவ்வளோ பெரிய உணவு திருவிழா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உள்ள உணவு எல்லாம் ஏழை பாழைகளும் வந்து சாப்பிட்டு பயன்பெறதுக்கு நீங்கள் எவ்வளோ வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக அதுவும் வந்து நல்ல விதமான உணவு வந்து அப்படி அம்மா கையால் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தியான உணவை நீங்கள் கொடுக்குறீங்க, இதை ருசி பார்க்க தான் நாங்களே வந்தோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவங்க சொல்லி சந்தோஷப்படவும், இனி வந்து ஸ்டால் வந்து இங்கே நீங்கள் போட்டிருக்கீங்களா அந்த இடத்துல நீங்கள் இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலை நடத்துங்க அப்படின்னு வந்து பெர்மிஷனை வந்து கொடுத்துட்டு போயிடறாங்க. இதை குறிஞ்சிநாதன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம இங்கே வந்து ஜனகாவோட ஃபுட்டு நடுத்தெருவில் வந்தது அவளுக்கு அவமானம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நெத்தியடி மாதிரி அமைஞ்சிட்டு எதையாவது பண்ணணுமே இந்த ஜனகா வாழ்க்கையில் அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கா, என்கிட்ட வேலை பார்த்தா சாதாரண வேலைக்காரி இப்படி வந்து போறா, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து குறிஞ்சிநாதன் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதோட பார்த்தோன்னா அந்த கணேசனை கூப்பிட்டாரு. இந்த பாரு கணேசா, உனக்கு உன் மோளுக்கு கிடைக்கக்கூடிய வாழ்க்கை போயிடுச்சு அந்த தமிழால். இப்போ தமிழுக்கு இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலால் நல்ல பேர் தான் கிடைக்கும் போல இருக்குது. நிரந்தரமாக தமிழ் அவளோட ஜனகாவோட சொத்து அவளத்தையும் ஆட்டையை போடுறது உறுதியாயிரும் போல இருக்குது. ஏன்னா என்றைக்குமே சிவிதான் சிவிக்கு மனைவியாக அந்த தமிழ் தான் இருக்க போகிறா, உன் பொண்ணெல்லாம் இருக்குது எனக்கு டவுட்டு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என் வெண்பாவை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அப்படி இல்லை, என் வெண்பா வந்து இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலில் எல்லாரும் வந்து தெரிச்சு ஓடுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ண போகிறா. என்னப்பா என்ன விஷயம் கணேசா? அதுதான் இங்கே விஷம் கலக்குறா, இவங்க எல்லாம் சாப்பிட்டு நல்லா வந்து புகழாங்கல, இந்த ஜனகா ஃபுட்டை வந்து அந்த நம்பிக்கையை உடைக்க போகிறா. அவள் வந்து பாயசத்தில் விஷத்தை கலந்துட்டு இருக்கா, என் பொண்ணோட செயலை பாரு அப்படின்னு சொன்னோன்னா, ஓஹோ நல்ல விஷயம் கணேசா, உன் பொண்ணை நீ உன்ன மாதிரியே வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குறிஞ்சிநாதன் சந்தோஷப்படுறாரு. அதே கணம் பார்த்தோம்னா இங்கே சம்யுக்தாவின் அண்ணனுக்கு ஒரு வயித்தெரிச்சல், எப்படியாவது இந்த தமிழுக்கு பேரை கெடுக்கணும், அந்த வீட்டுக்கு என் தங்கச்சி மருமக மருமகளாக போயிருந்தா அவளை சொத்தையும் ஆட்டை போட்டு இந்த நேரம் நாங்கள் எல்லாமே கைக்குள்ளே எடுத்துட்டு இந்த ஜனகாவே வீட்டை விட்டு துரத்திருப்போம் அப்படி ஆட்டையை போட நினச்சோம். ஆனால் எல்லாம் நம்ம கைமீறி போயிடுச்சு. ஆனால் இப்போ ஒன்றும் குறைஞ்சி போல, இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவலில் விஷத்தை கலந்துட்டா வந்தவங்க வந்து வாந்தி பேதியில் ஓடணும், இந்த ஃபுட்டு ஃபெஸ்டிவல் தாறு மாறாக கீழே போனோம், ஜனகா கம்பெனியை இழுத்து மூடணும், இவ்வளோ பெரிய கம்பெனி சாம்ராஜ்யத்தை ஒரு நொடியில் த பிளாட்ஃபார்முக்கு கொண்டு வந்த அந்த தமிழ் இனி என் வீட் எனக்கு கண்ணிலே படக்கூடாதுன்னு அந்த இடத்துல நம்ம ஜனகா விரட்டி தள்ளணும், நம்ம சிபி வந்து நம்ம தங்கச்சி சம்யுக்தாவை கல்யாணம் பண்ணி வாழணும் அப்படின்னு வந்து அவங்க அண்ணன் போட்ட வந்து திட்டத்தில் சம்யுக்தாவிட்ட விஷத்தை கொண்டு குலுக்குற கொடுக்குறாங்க. இந்த பாரு விஷம், ஏதாவது ஒரு உணவில் நீங்கள் வந்து அடித்து கலந்து விடு, கொஞ்ச நேரத்தில் இங்கே என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வேடிக்கை பார்த்தா மட்டும் போதும். இதை ஏற்பாடு பண்ணவ அந்த தமிழ் தானே, அவளுக்கு பேரு கெட்டு ஜனகாவே கழுத்தை குத்தி வெளியே தள்ளுவா, அது நல்ல விஷயம் தானே அப்படின்னு வந்து அந்த இடத்துல தாறுமாறா ரெண்டு பேருமே வந்து விஷத்தை கலக்குறாங்க. சம்யுக்தா ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் நம்ம வெண்பா, ரெண்டு பேருமே கலந்து வச்சுக்கிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவலில் வந்து சிரிச்சிக்கு சிரிச்சியே வேடிக்கை பார்க்குறாங்க. எப்படியும் இந்த உணவெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு நம்பிக்கை உடைய போது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினச்சி கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம தமிழ் வந்து அந்த ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்ணதுக்காக வந்து ஒவ்வொரு ஃபுட்டும் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி தான் அனுப்பணும். ஏன்னா இந்த விஷயத்தில் நம்ம ஜனகம்மா வந்து சாதிக்கணும் அப்படின்னு வந்து அவங்களுக்காக நான் ப்ரைஸ் கிடைக்கக்கூடிய அந்த விருது கிடைக்கக்கூடிய அந்த விழா செலிப்ரேஷனுக்காக நடத்துது. அப்போ அவங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஜனகாமாவோட சந்தோஷம் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்குறாங்க. அப்போ தான் பாயசம் ஏன் இந்த கலர் மாதிரி இருக்குது, என்னதோ இருக்குது இதில் ஒரு மர்மம் அப்படின்னு வந்து அதை ஓரங்கட்டிக்கிட்டு அவங்க கையாலே வந்து சமைச்சு வச்சுறாங்க. இந்த சைடு பார்த்தா விஷம் கலந்த உணவுகள் பரிமாறுவாங்க. வந்தவங்க அப்படியே மிரண்டு போகிறாங்கன்னு எதிர்பார்த்தா அவங்களுக்கு வந்து சவுக்கடி கணங்கா விழுந்துருது. எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு வந்து சமையலை வந்து புகழ்ந்துட்டு போகிறாங்க. இதை பார்த்து நம்ம குறிஞ்சிநாதன், என்னடா உன் பொண்ணு விஷத்தை கலந்துட்டான்னு சந்தோஷப்பட்டா என்ன, ஒருத்தருக்குமே ஒன்றும் ஆகலை, எல்லாரும் நல்ல விதமாக தானே வந்து சொல்லுறாங்க, என்ன கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கும், கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து இலவு காத்த கிளி போல ஏமாந்து போகிறாங்க குறிஞ்சிநாதன், வெண்பா, சம்யுக்தா. அதோட பார்த்தோன்னா நம்ம தமிழ் வந்து சாதிச்சிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சம் ஜனகம்மா வந்து தமிழை வந்து கெட்டி பிடிக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிபி வந்து பரவாயில்ல, இந்த தமிழ் வந்து நல்லாவே வந்து திட்டம் போட்டிருக்கா, திட்டம் போட்டு இப்போ அதில் வெற்றியும் பெற்றுட்டா அப்படின்னு வந்து. ஆனால் இந்த கூட்டத்தில் யாரோ தில்லுமுள்ளு பண்ணி அந்த பெர்மிஷன் இப்படி களவாங்கக்கூடிய விஷயத்தில் நம்ம கூடவே இருந்து குழி பறிக்காங்க. அது யாருன்னு அவங்க முகத்திரையை கூடிய சீக்கிரம் கிழிக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிபி வந்து நினைக்கிறாங்கங்க.